அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மீது மோதும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். புதிய சாலை அமைத்தபோது வேகத்தடை அமைக்காதது விபத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி முதல் கும்பகோணம் வரையில் சாலை அகலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. குத்தாலம் பகுதியில் தற்போது அகலப்படுத்தும் பணி நிறைவடைந்த நிலையில் குத்தாலம் தேரடி என்ற இடத்தில் அபாயகரமான வளைவு பகுதியில் ஏற்கனவே இருந்த வேகத்தடையை அகற்றிய பின்பு புதிய சாலை அமைக்கும் போது வேகத்தடை அமைக்கவில்லை. இதனால் அந்த பகுதியில் வேகமாக செல்லும் வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகி வருகின்றன. இந்நிலையில் நேற்று குத்தாலம் அருகே அரையபுரம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் அதே பகுதியைச் சேர்ந்த தமிழரசன் என்ற இளைஞருடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது தேரடியில் மயிலாடுதுறை நோக்கி சென்ற அரசு பேருந்து மற்றொரு வாகனத்தை வேகமாக முந்திச் சென்றபோது இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் குறித்து குத்தாலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகின்றது. சாலையில் மீண்டும் வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.